ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து அடுத்து ரெண்டாவது, அதாவது நேற்று மூணு கொழுக்கட்டை அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து அந்த வரிசையில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ரெண்டு கொழுக்கட்டை ப காமிக்கலான்னு. இப்போ மாவே இல்லை, மாவு ரெடி பண்ண முடியல, ஷார்ட் டைமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து ஈஸியாக வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம ஒரு ரெண்டு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணலான்னா, புழுங்கல் அரிசி, இது இட்லி அரிசி, நல்லா இது வந்து இன்னும் சிறுமணி அரிசின்னுவாங்க. இது இட்லிக்கு போடுற அரிசி. இது ஒரு டம்ளர் எடுத்து நல்லா ஊற வச்சு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதை வந்து மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ இல்லை கொடக்கல்லையோ எப்படியோ கெட்டியாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அரைச்சி அதில் உப்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் பயப்பட வேண்டாம். அதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு துணியில அந்த அரைச்சதை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கெட்டியாயிடும். ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி வச்சுட்டிங்கனாலே நல்லா இந்த உருட்டுற பதத்துக்கு கெட்டியாயிடும். இதை நீங்கள் வதக்கணும்னு இல்லை, அப்போ க அந்த பால் கொழுக்கட்டை ஒரிஜினலான இது பால் கொழுக்கட்டைனா இப்படி தான் பண்ணணும். இப்போ இருக்க இது வதக்கி அப்புறமே செய்கிறதெல்லாம் அது பால் கொழுக்கட்டையில் வராது. இது ட்ரெடிஷ்னலாக நம்ம ஊர் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுங்கிறத நான் இப்போ காமிக்க போகிறேன். அதனால இந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிடுங்க. தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அப்படி தண்ணி ஆயிடுச்சுன்னா பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்து நீங்கள் அந்த மாவை இதில் வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு ஒரு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா நமக்கு தண்ணியெல்லாம் அந்த துண்டு இஞ்சிக்கிட்டு, காட்டன் துணி எடுத்துக்கோங்க, துணி தண்ணியெல்லாம் இஞ்சிக்கிட்டு நமக்கு கெட்டி பதமாக உருட்டுற பதத்துக்கானது கொடுத்துரும். அதனால இது பயப்பட வேண்டாம். பிகினர்ஸ்க்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன். இப்படி தான் பால் கொழுக்கட்டை எங்கள் பாட்டி காலத்துலலாம் இப்படி தான் பண்ணுவாங்க. அதனால வந்து பால் கொழுக்கட்டை கிரைண்டரில் அப்போல்லாம் கொடக்கல்ல தான் ஆட்டுக்கல்ல தான் அரைச்சி இந்த மாதிரி து துணியில போட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு வச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்துக்குவாங்க, முறத்துல வச்சுக்கிட்டு இதுவும் காட்டன் உறிஞ்சிற மாதிரி இந்த இப்படியே திரட்டி இப்படி போடுவாங்க. இந்த மாவை எடுத்துக்கிட்டிங்கனாலே தெரியும். இந்த பாருங்க, இது திரட்டுற அளவுக்கு இதுதான் பால் கொழுக்கட்டைக்கு நம்ம ரெடி பண்ணோம். இதை வந்து நீட்டமாக தான் உருட்டணும்னு கிடையாது. நீங்கள் உருண்டை சைஸாக உருட்டி கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படிதான். இதுதான் பால் கொழுக்கட்டைக்கான மெஷர்மெண்ட். அது பெருசாக போட்டிங்கன்னா ஒரே சைஸாக போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸாக போடுறேன். இது திரட்டி பால் இந்த மாவை பிசைஞ்சு திரட்டிட்டு நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். அது பேசிக் இதுதான் உங்களுக்கு. இந்த மாவு ரெடி பண்ணி வைக்கிறது தான் இது. இப்போ நீங்கள் அந்த நான் நேற்று சொன்ன மாதிரி மேல் மாவு நம்ம செய்யலை, இடியாப்ப மாவு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை டக்குன்னு புழுங்கலரிசியில் ரெண்டு கொழுக்கட்டை செஞ்சிடலாம். இதுவும் நல்லது தான். இந்த இப்போ இந்த இந்த மாவு ரெடி பண்ணுறது, இந்த பேசிக் இதை ரெடி பண்ணுறது பண்ணிட்டு அதை எப்படி அடுப்பில் ஏற்றுறோம், அடுப்பில் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறோங்கிறத அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம ஏற்கனவே அரிசி ஊற வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ அதுக்கு தே தேங்காய் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய போடுறீங்களோ நல்லது தான். நமக்கு இந்த ஒரு டம்ளருக்கு இந்த ஒரு கப்பு அரை மூடி தேங்காய் துருவலில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். இதை எடுத்து துருவி வச்சுக்கோங்க. கீரியும் நீங்கள் வச்சுக்கலாம், துருவியும் வச்சுக்கலாம். இது வந்து உருண்டை வெல்லம் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா பொடி பண்ணி ஒரு கப்பு அளவு எடுத்திருக்கேன். இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு இந்த அளவு கப்பு, இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். அதனால இந்த அளவு த தண்ணியாக தான் நம்ம க கொதிக்க வைக்கிறதுனால இந்த அளவு வெல்லம் போதும். இதுக்கு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க.
முந்திரி திராட்சை அதெல்லாம் எடுத்து வேணும்னா ஆப்ஷனல் தான், நான் இருக்கிறத மட்டும் காமிக்கிறேன். முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கலாம் லாஸ்ட்டாக. நெய்யெல்லாம் தேவையில்லை, ஆனால் கொஞ்சம் நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து நம்ம போட்டுக்கலாம். பால் தண்ணியில தான் நம்ம செய்ய போகிறோம். இது ட்ரெடிஷ்னலாக எப்படின்னா இது மறுநாள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷம். அதனால இந்த ஒரு பால் கொழுக்கட்டை, ட்ரெடிஷ்னல் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த மாவை நம்ம முதல்ல உருட்டி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு தான் நான் அந்த செய்முறை விளக்கம் உங்களுக்கு காமிக்க முடியும். அடுத்தது இந்த வரிசையில வந்து கார கொழுக்கட்டைக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த கார கொழுக்கட்டை இதுல வந்து நீங்க எப்படி பண்றது அப்படிங்கிறத புழுங்கல் அரிசியில எப்படி பண்ணலாம், மேல் மாவு ரெடி பண்ணி வச்சுக்காதவங்களுக்கு இந்த இதை நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து இந்த புழுங்கல் அரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே புழுங்கல் அரிசி தான் ஒரு கப் எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசியில பண்ணீங்கன்னா சாஃப்டா இருக்கும். அதனாலதான் புழுங்கல் அரிசியில பண்ண சொல்றது. பச்சரிசியில பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஆஹ் அழுத்தமா வரும். அதனால வந்து இப்போ புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறோம். எடுத்து இதையும் ஊற வச்சு உப்பு போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு நம்ம அரைச்சிக்கணும். நல்லா தெரியும் பார்த்தீங்கன்னா, ஒன்றும் பாதி ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம். இந்த மாதிரி பதத்துல நீங்க அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த ஒரு டம்ளருக்கு நமக்கு இந்த மாவு வந்திருக்கு, அரைச்சி எடுத்திருக்கோம். அதுக்கு தாளிப்பு என்ன கொடுக்க போறோம்னா, தேவையான பொருட்கள் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, தேங்காய். இதை வந்து எடுத்து வச்சிருக்கோம். இதை எப்படி உருட்டி நம்ம கார கொழுக்கட்டை பண்றது அப்படிங்கிறத அதுவும் பார்ப்போம். முதல்ல நம்ம பால் கொழுக்கட்டையை பார்த்துட்டு வந்துடலாம். அந்த மேல் மாவை உருட்டிட்டு பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்றதை நான் காமிக்கிறேன். இந்த கார கொழுக்கட்டைக்கு தா தாளிக்க தேவையான எண்ணெய். இப்போ நம்ம அந்த துணியில உருட்டி போட்டோம்ல, இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் தேவையோ அது மாதிரி உருட்டிக்கோங்க. நீட்டது இப்போ உருண்டையா இப்படி உருட்டிக்கோங்க. இது வந்து இப்போ நம்ம அரிசி எந்த டம்ளர்ல எடுத்தோமோ அதில் மூணு டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். வெல்லம் தேங்காய்லாம் எப்படி சேர்க்கறதுன்னு காமிக்கிறேன். இதில் எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளர்லேயே நம்ம மூணு பங்கு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதில் மூணு டம்ளர் தண்ணி வேணும்னா அப்புறம் நம்ம பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். ஏன்னா நமக்கு அந்த கொழுக்கட்டை வேகணும். அதனால இதில் தண்ணியை ஊற்றிட்டு வெல்லம் இதில் சேர்த்துடலாம். இது கரைஞ்சோன்னே வடிகட்டி திருப்பி சேர்த்துட்டு நான் காமிக்கிறேன். இப்போ இதை வந்து வெல்லம் கரைஞ்சி வடிகட்டி நம்ம ஊற்றிருக்கோம். இது கொதிக்கணும். இதுக்கு இடையில கொஞ்சோண்டு கல்லுப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த உப்பு கல் எதுக்குன்னா இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். வேணும்னா சேர்த்துங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ இது நல்லா கொதிக்குது பாருங்க. தண்ணி கொதிக்கிற பதத்துல நம்ம அந்த உருண்டையெல்லாம் போடணும். இப்போ இந்த தண்ணி கொதிக்குதுல, இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம்.
ஏன்னா அடுப்பு வந்து நான் சிம்மில் வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சு மேலே வர வர நீங்கள் போடுங்க. இது நீங்கள் இப்படி தான் உருட்டி போடணும்னுலாம் இல்லை. நீங்கள் வந்து முறுக்கு உரல்ல புளிஞ்சி போடலாம். இல்லைன்னா அந்த சாரணி இந்த கரண்டி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி பூந்தி தேய்க்கிற மாதிரி இந்த கரண்டியில மாவு ஊற்றி தேய்ச்சி போடலாம். நமக்கு இதுல நிறைய ஆப்ஷன் இருக்கு. நமக்கு தேவை இந்த மாவு பேஸ் தான். இதுதான் பால் கொழுக்கட்டைக்கு புழுங்கலரிசியில தான் செய்வாங்க. பச்சரிசியில செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம இப்போ மேல் மாவு எடுத்துட்டோம்ல, அந்த கொழுக்கட்டைக்கு எல்லாம் மேல் மாவு எடுத்துக்கிட்டோம்ல, அந்த மேல் மாவை நீங்கள் தண்ணியில் பிசைஞ்சிட்டு அதே மாதிரி மெஷர்மெண்ட் மேல் மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு உருட்டி இதில் போடலாம். முறுக்கு உரல்ல புளிஞ்சும் போடலாம். ஆனால் கொழுக்கட்டையை ஒரே டைம்ல கொட்டிடாதீங்க. இந்த வெந்து கொஞ்சம் மேலே அப்படி எழுந்திரிச்சு வரும்போது இதை அடுத்த இது போடுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து இது வெந்து மேலே வரும், ஒட்டிக்காது அடியில. தெரியும் பார்த்தாலே உங்களுக்கு. மேலே எந்திரிச்சு வரும்போது கொஞ்சம் எந்திரிச்சு வருது பாருங்க. இந்த நீட்டமாக போகிறதெல்லாம் வேகமாக வந்து மேலே வந்துடும். உருண்டையாக போகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு ரெண்டு செகண்ட் கூட எடுக்கும், அவ்வளோதான். இப்போ அதை திருப்பி போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த கொஞ்சம் எந்திரிச்சு அந்த கிண்ணத்துலேருந்து எந்திரிச்சு வரும்போது திருப்பி அடுத்தது சேர்க்கணும். மாவு ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், உருட்டை வராது, உருந்து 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 போவோம். அதனால அந்த பதத்தோடையே உருட்டிடுங்க. இந்த மாதிரி பதத்தோடையே உருட்டிடுங்க. கொஞ்சம் ஈரம் இருக்கும் போதே உருட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு இது கெட்டியாக அரைக்க முடிஞ்சதுன்னா நைஸாக அரைக்க முடியாது. அதனால தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நைஸாக அரைப்போம். அப்போ வந்து கொஞ்சம் தண்ணி கூட தான் போயிடும். அப்போ துண்டில் அந்த மாதிரி காட்டன் துணியெல்லாம் நீங்கள் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அஞ்சு அஞ்சு நிமிஷம் எவ்வளோ தண்ணி கூட இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உஞ்சினோன்னே உருட்டி இப்படி போட வேண்டியதுதான். இப்போ நான் கொஞ்சம் போட்டிருக்கேன்னா கொஞ்சம் வெந்து மேலே வந்த உடனே அடுத்தது போடுங்க. ஏன்னா வெல்லம் வெல்லம் தண்ணியில தான் நம்ம போடுறோம். தெரியுதா உங்களுக்கு? மேலே எந்திரிச்சு வருது பாருங்க, தெரியும். மேலே எந்திரிக்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் வெந்ததெல்லாம் மேலே வரும். அப்போ நம்ம திருப்பி இங்கே போடலாம். ஒரே அடியாக கொட்டிட்டிங்கன்னா எல்லாம் வெந்து மேலே வரத்துக்குள்ளே நமக்கு வந்து அடியில் உட்காந்துரும். அதுக்காக தான் கொஞ்சம் டைம் எடுத்து போட சொல்கிறது. தெரியும் உங்களுக்கு, வீடியோவில் பார்த்தாலே தெரியும். மேலே எந்திரிச்சு வருது பாருங்க ஒரு ஒரு கொழுக்கட்டையா. உங்கள் போட்டதெல்லாம் வெந்து மேலே வர வர நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா அடுப்பு கொஞ்சம் நல்லா நிதானமான தீயில வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்லையும் வேண்டாம், ரொம்ப ஹைலையும் வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து கிண்டி விட மாட்டோம் கொஞ்சம் டைமுக்கு. அப்போ வந்து அடியில் உட்காந்துடக்கூடாது. அதுக்காக நம்ம மீடியமாக எரிய விடுங்க. இந்த மாதிரி அடி கனமான பாத்திரமா எடுத்துக்கோங்க. இப்போ தெரியும் பாருங்க, வெந்து மேலே வருது பாருங்க.
இந்த சமயத்தில் பாத்திரத்தில் ஒரு பக்கம் மட்டும் தீ போகும். தெரியுதா உங்களுக்கு? இப்படி வெந்து மேலே வரும்போது நம்ம திருப்பி இந்த கேப்லலாம் போடலாம். இது வந்து சாஃப்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் இது வதக்கிட்டு செஞ்சீங்கன்னா அழுத்தமாயிரும். இந்த மாதிரி சாஃப்டாக பச்சை மாவை அரைச்சி நம்ம இந்த மாதிரி உருட்டி போட்டோம்னு வச்சிங்களா நல்லா சாஃப்டாக இருக்கும். அது புழுங்கல் அரிசியில் பண்ணும்போது அந்த சா இது நல்லா வெள்ளம்லாம் குடிச்சிட்டு, அது இன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் அப்போ நாங்கள் படிக்கிற காலத்துலலாம் ஸ்கூல் வாசல்லே இதெல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. மறுநாள் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. கும்பகோணத்தில் தான் நான் படித்தது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலையில் நாங்கள் படிக்கிற காலத்தில் சொல்கிறோம், அப்போல்லாம் இந்த மாதிரி இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு இது மாதிரிலாம் லேஸு இந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் எங்கள் ஸ்கூல்கிட்டலாம் விற்பாங்க. நெல்லிக்காய் அந்த மாதிரி விற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இதுவும் கொண்டு வந்து விற்பாங்க. மாங்காய் வத்தல், நெல்லிக்காய், தேன் மிட்டாய், அப்புறம் அந்த கமர்கட்டு, குருவி ரொட்டி, இந்த மாதிரி ஐட்டம் தான் அப்போல்லாம் நிறைய ட்ரெடிஷ்னலாக தான் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அப்புறம் அந்த அரிசி வறுத்து பொறுமா உருண்டைன்னு ஒன்று உருட்டிட்டு வந்து வச்சு விற்பாங்க. அப்போல்லாம் பத்து பைசா, அஞ்சு பைசா, மூணு பைசா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும் எல்லாமே. இந்த உருண்டெல்லாம் வெந்த அப்புறம் நம்ம தேங்காய் சேர்க்குறோம்ல, அந்த இடத்துல நீங்கள் தேங்காய் பால் இருந்து கூட சேர்த்துக்கலாம். நான் சொல்லலை, ஆப்ஷனல் தான். தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், வெறும் பால் சேர்த்துக்கலாம். நமக்கு இதுவே போதும். இதில் வந்து அரிசி மாவெல்லாம் கரைச்சி விடணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த மாவு கொதிச்சு வரும்போதே நமக்கு கெட்டி பதம் வந்துடும். தண்ணி அளவை கூட வைக்காம நம்ம சொன்ன அளவு நீங்கள் வச்சிங்கன்னா, ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி கணக்கு வச்சிங்கன்னா நீங்கள் மாவெல்லாம் கரைச்சி விட தேவையில்லை. இப்போ நம்ம எல்லா உருண்டையும் சேர்த்துட்டோம். இந்த டம்ளர் அளவுக்கு தான் நான் எடுத்தேன். அதுக்கு நம்ம சேர்த்தாச்சு. மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தெரியும், நல்லா பாருங்க, வெந்து மேலே வரும். இந்த கொழுக்கட்டை வெந்து வர்றதே வந்து உங்களுக்கு கெட்டியாயிரும். நீங்கள் இதுக்கு தனியாக வந்து மாவை கரைச்சி விடணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அடிக்கடி மட்டும் கொஞ்சம் சுற்றி விட்டுக்கோங்க. பேசிக் வந்து இதுதான். இந்த வெல்லம் இந்த மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். இது தண்ணி கரைய வச்சு வடிகட்டி ஊற்றிட்டு நீங்கள் இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு எந்த டம்ளரில் இருக்கிற கிண்ணத்தில் எடுத்தாலும் சரி, எந்த கிண்ணத்தில் எடுத்தாலும் சரி, அளவு ஒரு பங்கு அரிசி எடுத்தீங்கன்னா அதில் முக்கால் பங்கு வெல்லம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து மூணு பங்கு வச்சுக்கோங்க. தேங்காய் மூடி ஒரு மூடி திருவி வச்சுக்கோங்க. இது நிறைய செய்யணுன்னாக்கா நீங்கள் குவான்டிட்டியை கூட்டிக்கோங்க, அவ்வளோதான். அளவை கூட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான பதத்துக்கு பால் கொழுக்கட்டை வந்துடும். நல்லாவே தெரியும் பார்த்தீங்கன்னா வெந்து மேலே வருது பாருங்க.
நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா தண்ணியில் ஊறிக்கிட்டு அந்த அரிசி மாவெல்லாம் நீங்கள் கலந்து கொடுத்தீங்கன்னா அதில் வந்து ஒட்டிக்கிட்டு அப்படியே நின்றுக்கும். இந்த தண்ணி வந்து உஞ்சி இது இனிப்பை எடுத்துக்காது அது. இப்போ இந்த இனிப்பெல்லாம் நல்லா எடுத்துக்கிட்டு நல்லா பபுள் மேலே வருது பாருங்க. நல்லா கொதிச்சு மேலே வந்த உடனே தான் நீங்கள் ஏலக்காய் பொடி, தேங்காய் பால் இதெல்லாம் சேர்த்துக்கணும். தேங்காய் பால் வேணும்னா சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம தேங்காய் வேற ஆல்ரெடி போடுறோம். ஏலக்காய் பொடி இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த ஏலக்காய் பொடி நுணுக்கிற வீடியோ கூட நம்ம லிங்க்ல இருக்கு, நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவில் ஏற்கனவே நம்ம தேங்காய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போட்ட வீடியோவே வந்து ஏலக்காய் பொடி எப்படி நுணுக்கிறது அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதில் ஜாதிக்காய் போட்டு நுணுக்கியிருப்பேன். அந்த வீடியோ போய் பாருங்க. அது எனக்கு சரியா போயிடுச்சு, அதனால தான் நான் வந்து ஏலக்காவை தட்டி போடுறேன். ஏலக்காய் பொடி அப்படிதான் நுணுக்கி வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே நீங்கள் ஈஸியாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து போட மாட்டாங்க. பால் கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அப்பதான் இது நல்லா வெந்து வரும். கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. இந்த கொழுக்கட்டை போட்டோன்னா ரொம்ப போட்டு கிண்டாமல் மெந்து மேலே வந்தோடனே போடுங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் தேங்காய் சேர்த்துக்கிறோம். நீங்கள் இப்போ வந்து முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கலாம், அது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு திராட்சை போட்டிருக்கேன். இதுவே பார்த்தீங்கன்னா கெட்டியாயிடும். ஆற ஆற இன்னும் கெட்டியாயிடும். நீங்கள் வேணா தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் தேங்காவாக போட்டிருக்கேன்னா பார்த்தீங்கன்னா தெரியும். இது இன்னும் ஆற ஆற நல்லா கெட்டியாயிடும். இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து கார உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது உங்கள் ஆப்ஷன் தான். இதுவே பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு. இது ஆற ஆற இன்னும் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா அரிசி மாவில் பண்ணியிருக்கனால கெட்டி ஆகிடும். வேணும்னா தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. தேங்காய் நம்ம சேர்த்துருக்கோம் ஆல்ரெடி. தேங்காய் சேர்த்துட்டு பாக்கெட் பாலோ பசும்பாலோ ஒரு டம்ளர் ஊற்றிக்கணும். கெட்டியாக ஊற்றிக்கணும்னாலும் ஊற்றிக்கோங்க. எனக்கு இந்த ஸ்டேஜில் தான் இது ட்ரெடிஷ்னலாக பண்ணுறதுனால நான் இதை அப்படியே இறக்கிக்க போகிறேன்.
இப்போ வந்து நம்ம கார கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து ஒரு அடிகனமான இதை இப்போ பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இது வந்து கடுகு போட்டுக்கிறோம். கடுகு போட்டுருக்கோம். உளுத்தம்பருப்பு நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. ஏன்னா உருண்டைக்கு ஒரு ஒரு உருண்டைக்கும் நமக்கு வரணும் வாய்க்கு. அடுத்து கடலப்பருப்பு நல்லா கடலப்பருப்புலாம் நாலு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். ஏன்னா இது செவரத்துக்குள்ளே போட்டுருங்க, எல்லாம் சேர்ந்து செவந்து கரெக்டாக வந்துடும். காரம்னு உங்களுக்கு இதுதான் காஞ்ச மிளகா தான் வேணுங்கிறத கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. இப்போ பெருங்காயம், தூள் பெருங்காயம் போட்டுக்கிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து குறை குறைன்னு அரைச்சிட்டு இருக்கிற மாவு இது புழுங்கல் அரிசி மாவு தான். கொஞ்சம் ரொம்ப குறை குறைன்னு அரைக்க வேண்டியில்லை, கொஞ்சம் குருணை சைஸுக்கு அரைச்சிக்கோங்க, ரவா சைஸுக்கு அரைச்சிக்கோங்க. உப்பு போட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா உப்பு நம்ம இதில் சேர்க்க தேவையில்லை. இந்த தாளிப்பு மட்டும் கொடுத்துட்டு மாவை வந்து நம்ம கிண்டிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேங்காய் போட்டுக்கோங்க. இவ்வளோதான் இதுக்கு கார கொழுக்கட்டைக்கு நம்ம வந்து பண்ணுறது. இந்த ஒட்டாமல் வர டைமில் நம்ம உருட்டுறதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா இந்த மாவு ஏற்கனவே வெந்துருது. நம்ம அங்கே உருட்டி இட்லி பானையில் வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டீம் கொடுக்கும்போது சீக்கிரம் வெந்துடும். இட்லி அரிசி இருந்தால் போதும் நமக்கு இது உருட்டுறதுக்கு. பார்த்தாலே தெரியும், பார்த்தாலே தெரியும் நமக்கு உருட்டுறதுக்கு வந்துருச்சு. மாவு வெந்து வந்துட்டு. ரொம்ப தண்ணிலாம் ஊற்றணும் இல்லை, திட்டமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டிங்கன்னா போதும். இதை உருட்டி நம்ம ஸ்டீமில் வச்சுக்கலாம். இப்போ நிறுத்திக்கிறேன் நான். இந்த மாதிரி சைஸில் உருட்டிக்கோங்க. உருட்டி ஸ்டீமில் வேக வச்சுக்கோங்க.
இது ஊற வைக்கிற டைம் தான் உங்களுக்கு சுடுது, அதனால கொஞ்சம் அப்படி எடுக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஊற வைக்கிற டைம் மட்டும்தான், அரிசி ஊறுற டைம் தான். செய்கிறது ஈஸியாகிடும். ஒரு ஒரு மணி நேரத்துலேயே கடகடன்னு ஆகிடும். அது வந்து பால் கொழுக்கட்டை உருட்டுற டைமு தான். இது சின்னது பெருசு அப்படின்னு நீங்களே போட்டுக்கலாம். சின்ன உருண்டையாகவும் உருட்டிக்கலாம். நான் இது ஒரு அளவுக்கு ரெண்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. காரம் வந்து நீங்கள் கூட்டிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் எங்களுக்கு போதும், இந்த மாவுக்கு ரெண்டு மிளகா போதும் அப்படின்னு. ஒரு டம்ளர் அரிசிக்கே நமக்கு எவ்வளோ வந்துருக்கு பாருங்க. இந்த மிளகாலாம் உள்ளே வச்சு இருக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது கரெக்டாக எங்கள் ஹஸ்பண்ட் தான் சாப்பிடுவார், காரமாக வேணும்னுட்டு. பசங்கள்லாம் மிளகா உள்ளே இருக்கிறது சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும், பிரசாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இது மூடிட்டு வெந்தோடனே காமிக்கிறேன். இது ஏற்கனவே வந்து நம்ம அரைச்சி வதக்கியிருக்கோமா, அதனால வந்து சீக்கிரம் வெந்துடும். பாருங்க, வெந்துருச்சு. நமக்கு வந்து ஒட்டாமல் வந்துருச்சு. இதான் பதம். இப்போ ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து கார கொழுக்கட்டை இப்படி பண்ணியிருக்கோம். ரெண்டு வெரைட்டி காமிச்சிருக்கோம். கார கொழுக்கட்டையில் உளுந்து பூரணம் வச்சு ஒன்று, இந்த தாளிப்பு கொடுத்து ஒரு கொழுக்கட்டை காமிச்சிருக்கோம். இது புழுங்கல் அரிசியில் பண்ணுறது. அடுத்தது வந்து பால் கொழுக்கட்டை. நம்ம பால் எதுவுமே சேர்க்கல, தேங்காய் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். எப்படி கெட்டியாயிடுச்சு பாருங்க. இப்போ தான் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் தானே ஆயிருக்கும். இதை செஞ்சு முடிக்கிற டைமுக்கு இதை நான் கிண்ணத்தில் ஊற்றி வச்சேன். இதுவே போதும் கிண்ணத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இது நல்லா ஊறி நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது இன்னைக்கு செஞ்சு நாளைக்கு சாப்பிடுங்க இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம பிரசாதமாக செய்யறதுனால உடனே எடுத்துக்கலாம். இது இந்த பதம் பண்ணீங்கன்னா இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கே நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்க. இது ஒரு டம்ளர் அரிசி தான், இது ஒரு டம்ளர் அரிசி தான். நல்லா பார்த்துட்டு அளவு மெஷர்மெண்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் friends. Okay, thank you for வாட்சிங்.